செலுத்தும் வரியை விட தமிழ்நாட்டிற்கு கூடுதல் நிதி கொடுப்பதாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ள நிலையில் அவர் தவறான கணக்கை கூறியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
சென்னை கோடம்பாக்கத்தில் நடைபெற்ற விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா தொடக்க விழாவில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் இருந்து இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மார்ச் வரை வரியாக ஆறு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று பதிமூன்று கோடி ரூபாய் மட்டுமே வந்ததாகவும், வரித்தொகையை விட தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு அளித்த தொகை அதிகமென்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் நிதியாண்டு வரை தமிழ்நாட்டிற்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வரி வகையில் இரண்டு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாயும், மானியமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து எட்டு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் நீண்டகால மூலதன செலவுக்கு ஆறாயிரத்து நானூற்று பன்னிரண்டு கோடி தரப்பட்டதாகவும், மொத்தமாக ஆறு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்ட மூன்று தொகையையும் கூட்டினால் ஐந்து லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஏழு கோடி ரூபாய் மட்டுமே வருவதாகவும், சுமார் ஒரு லட்சத்து ஐம்பது கோடி ரூபாய் கூடுதலாக கொடுத்தது போல நிர்மலா சீதாராமன் பேசியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
ரெண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா டாக்ஸ் மொத்தமாக டிவால்வ் ஆகுது இங்கே. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்டு, அதாவது கிராண்ட்டாக கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட்டு நீங்கள் அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்கிறேன் உங்களுக்கு, கிராண்ட்டுன்ற கேட்டகரியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வருது. டேம் கட்டுறதுக்கோ ரோடு கட்டுறதுக்கோ பணம் கொடுங்கன்னு சொன்னப்போ வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு, நீங்கள் திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட் கொடுக்கும்போது அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
நிர்மலா சீதாராமனின் குற்றச்சாட்டு குறித்து கருத்து தெரிவித்துள்ள பொருளாதார நிபுணர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன், தமிழ்நாட்டில் இருந்து பெறும் ஒரு ரூபாய் வரிக்கு நாற்பது காசுகள் மட்டுமே ஒன்றிய அரசு திருப்பி அளிப்பதாகவும், மறைமுக வரி மூலம் வசூலாகும் தொகையை ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவிக்கவில்லை என்றும் விமர்சித்துள்ளார்.
ஒரு ரூபா எங்கள்கிட்ட வரி வாங்கிட்டு நாற்பது பைசா எங்களுக்கு திரும்பி கொடுத்துருக்கீங்க. அதனால தான் சொல்கிறேன், செந்தில் வாழைப்பழ கதை நம்மளுக்கு நல்லா தெரியும்.
மக்களுக்கு புரியறதுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வரி பணத்தை அவங்க சொல்கிற கதை புரியலைன்னா செந்தில் கவுண்டமணி வாழைப்பழ கதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். பதிமூணு ரூபாய்க்கு பதிமூணு லட்சம் ரூபா வரியை வாங்கிட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூபா நம்மளுக்கு கொடுத்துட்டு ஆறு லட்சம் தான் கலெக்ட் பண்ணேன்னு சொல்கிறாங்க. அதாவது வெறும் இன்கம் டேக்ஸ் கலெக்ஷனை மட்டும் சொல்கிறாங்க. இன்டைரக்ட் டேக்ஸுங்கிறது nearly sixty percent of our அறுபது பர்சன்ட் நம்மளோட டேக்ஸ் கலெக்ஷனு. அதை பற்றி மறந்துட்டாங்க. அது என்றைக்கு ஞாபகம் வரும்னு தெரியல.
வரி பகிர்வில் தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதை பல முறை எடுத்துக்காட்டுகளுடன் எடுத்துச் சொல்லியும் ஒன்றிய அரசு கேட்பதில்லை என அரசியல் விமர்சகர் சத்யன் விமர்சித்துள்ளார்.
வந்த ஒரு குஜராத்ல போயிட்டு முதல்வர் பிரதமர் வந்து நேரடியா போய் பார்த்துட்டு மறுநாளே ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறாரு. பட் இங்க முதல்வர் நேரடியாக வந்து பார்த்து கோரிக்கை வச்சும் இங்க வந்தப்பையும் திருப்பி வலியுறுத்தி பேசியும் இதுவரைக்கும் ஃபர்தராக எதுவுமே அவங்க ரிலீஸ் பண்ணல. என்ன நமக்கு வெள்ளம் வரலான்னு வந்தாலும் வரலனாலும் என்ன நம்மளுடைய எதுக்கு அந்த டிசாஸ்டர் ஃபண்ட்ல இருந்து வருமோ அதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு எல்லா விதத்திலும் வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எதுவும் கிடையாது.
முன்னதாக நிகழ்ச்சியில் நிர்மலா சீதாராமன் பேசிக் கொண்டிருக்கும் போதே நிவாரண நிதி கிடைக்கவில்லை என பெண் ஒருவர் கேள்வி எழுப்பினார். உங்களுக்கு நிவாரண நிதி கிடைக்கும் என நிர்மலா சீதாராமன் கூறிய போது எங்கே கிடைக்கிறது என பெண் எதிர்கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பெண் கேள்வி எழுப்பிய நிலையில் வாய்ப்புக்கு நன்றி என கூறி நிர்மலா சீதாராமன் பேச்சை நிறைவு செய்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.